தைப்பூசம் சிறப்புகளில் அடுத்த கேள்வி, ஆண்டி கோலத்தை பார்த்தா நம்ம ஆண்டி ஆயிடுவோன்றாங்களே, அது உண்மையா?
ஆண்டியை பார்த்தா நம்மளும் ஆண்டி ஆயிடுவோம் அப்படிங்கிறது வந்து அது வந்து கடை தேர்ந்த தப்புன்னு தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, செல்வம் அப்படிங்கிறது வந்து நாம தான் உருவாக்கிக்கிறோம். அந்த செல்வத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். அதை கொடுக்கறத மட்டும் நம்ம என்ன சொல்கிறோம், கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வந்து செல்வம் சேரணும் அப்படிங்கும்போது அதுக்கு காரணமாக இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டோம்னா செவ்வாய் பகவான். செவ்வாயை வந்து நம்ம பூமிக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல என்ன ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டோம்னா, முருகனோட அதிதேவதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி செவ்வாய்க்கு அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது முருகன் தான். அப்போ முருகன் எப்படிப்பட்டவர்? இந்த சொத்துக்கள், பூமி சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் கொடுக்கறது வந்து செவ்வாய் கிரகத்தோட வேலை. அப்போ செவ்வாய்க்கு பண்ணும்போது என்ன ஆகுது, செவ்வாயோ வெறுவாயோன்னு நம்ம சொல்லிடுவோம். செவ்வாய் வந்து வெறுவாய் கிடையாது. அன்னைக்கு வேணா நம்ம இந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர, பூமி சம்பந்தமா சொத்து சம்பந்தமா நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும், எது நம்மளுக்கு வந்து வாய்க்கணும் அப்படிங்கிறத வந்து முருகன் மூலமா இருந்து வாங்கி கொடுக்கறது யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். ஆண்டி கோலத்தை பார்த்தா நம்மளுக்கு வந்து செல்வம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றோம். அதே பழனியில அதே முருகனை நம்ம வந்து ஆண்டி கோலத்தையும் பார்க்குறோம், ராஜ அலங்காரத்தையும் பார்க்குறோம். அப்போ ராஜ அலங்காரம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ராஜபதி கொடுத்துட்றாரா? இல்லையே. அதே மாதிரி ஆண்டி கோலத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆண்டி ஆயிடுவோமா அப்படின்னு பார்த்தா நாம தான் சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கான பதிலை வந்து நீங்களே வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க, உங்ககிட்டே விட்டுடுறேன்.
தைப்பூசத்திற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்?
பொதுவாக விரத காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாதம் அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா ஒரு மண்டலம் அப்படின்னு இருக்கும். இந்த ஒரு மண்டலம் முடிஞ்சோன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த நோன்பை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும். அந்த நோன்பை பூர்த்தி செஞ்சு அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் ஆரம்பிப்பாங்க. ஆனால் விரத காலத்துல நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவாக வந்து நல்ல விஷயங்களை வந்து எதுவுமே நம்ம எடுத்துக்க மாட்டோம். அந்த விரத காலம் வந்து 2 மாதமா இருந்தது அப்படின்னு கேட்டோம்னா அடுத்து வர்ற விஷயங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்கும் இல்லையா. அதனால தான் இறைவன் நம்மளுக்கு என்ன பண்ணி கொடுத்தாருன்னா, மார்கழி முடிஞ்சு தை மாசம்னு ஆரம்பிச்சு இந்த தை மாசத்துல இத்தனைக்கும் அடித்தளம் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தைப்பூசத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
தைப்பூசம் பலன்கள் மற்றும் அந்த நாளில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்ம செய்யலாம்?
கண்டிப்பா இப்போ வந்து தமிழ் மாதங்களை வந்து நம்ம வந்து 12 மாதங்கள்ல 10வது மாதம்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி மாதம் பார்த்தோம் அப்படின்னா மார்கழி. மார்கழிங்கிறது வந்து ஒரு மலை மாதம் அப்படின்னு சொல்றோம். அந்த மார்கழி மாசத்துல வந்து கல்யாணமோ இல்லை ஒரு சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் அந்த மார்கழியில வந்து பாவை நோன்பா இருந்து விரதம் எடுத்துட்டு சிவபெருமானுக்கும் சரி அதே மாதிரி நோன்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் முடிச்சு தான் நம்ம என்ன பண்றோம், தை மாசத்துக்குள்ள போறோம். அதனால தை மாசம்ங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சுபமான மாதம் அப்படின்னு பார்க்குறோம். அந்த சுபமான மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயங்களுக்கும் வந்து பிள்ளையார் சுழி போடுறோம். பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், படிப்பு ஆரம்பிக்கலாம். ஏன் படிப்பு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, தெய்வகுருவான பிரகஸ்பதியோட திருநட்சத்திரமும் இந்த பூசம் தான். அதனால ஒரு குழந்தைக்கு வந்து நல்ல படிப்புங்கிறது வந்து யாரால வர முடியும்? குருவால் தான் கொடுக்க முடியும். அதனால இந்த நாள்ல வந்து கல்வி தொடங்குறது, ஏன்னா புதிய கல்வியை வந்து படிக்கிறதுக்கான பிள்ளையார் சுழி போடுறது, இது எல்லாமே அந்த இதில் பண்ணலாம். அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிறதோட நம்ம என்ன பண்றோம், இந்த அச்சாரத்தையே நம்ம என்ன பண்றோம், தை மாசத்துல தான் போடுறோம். தை மாசத்துல தான் பெண்களை வந்து இப்போ பெண்ணாக இருக்கட்டும் இல்லை ஆணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே வந்து வரன்களை பார்க்கறது, வரன்களை அமைச்சு கொடுக்கறது, அந்த வரன்ல வந்து நல்லபடியாக அந்த இருந்து அதுக்கு உண்டான நிச்சயதார்த்தம், கல்யாணம் சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் பார்த்தோம் அப்படின்னா தை மாசத்துலாம் பண்ணுவாங்க. அதனால என்ன ஆயிடுது அப்படின்னா, விரதங்கிறத தாண்டி நம்ம வந்து தைப்பூசத்தினால விரதமாகவும் கொண்டாடலாம். ஆனால் விரதமும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இதை ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணுறது. தைப்பூசம் அப்படிங்கும்போது தைப்பூசம் மட்டும் இல்லை, பொதுவாக முருகனோட எல்லா விஷயங்களையும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே அதை கூட்டமாக செய்வாங்க. பொதுவாக வந்து பால்குடம் எடுத்துக்கோங்க, தனியாக போகிறது வழக்கம் இல்லை, ஒரு கூட்டத்தோடு தான் சேர்ந்து பண்ணுறோம். அதே மாதிரி தான் அலகு குத்திக்கிறது. அலகு குத்தலும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து தான் அலகு குத்தி எல்லாருமே சேர்ந்து கொண்டு நேர்த்தி கடன் செய்யறது அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். பூஜை புனஸ்காரம் அப்படின்னு சொல்ற இது எல்லாத்தையும் தாண்டி விரதமா இருக்கணும் அப்படிங்கும்போது மார்கழி மாசத்துல மாலை போட்டு ஆரம்பிச்ச அந்த தைப்பூசத்து விரத நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் அன்னைக்கு தான் முடிப்பாங்க. அப்படி முடிக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும்.